Dindigul மாவட்டமே அதிர்ந்து போயிருக்கு. இந்த நபர் யார், எங்க இருக்கிறாருன்னு தெரியல. போலீசாரும் வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி அப்படிங்கிற இடத்துல செயின்ட் பிரான்சிஸ் church ஒன்று அமைஞ்சிருக்கு. சுற்றுவட்டார பகுதியிலிருந்து இந்த சர்ச்சுக்கு தினமும் ஏராளமான கிறிஸ்துவர்கள் வந்து பிரார்த்தனையில ஈடுபடுவாங்க. அதனால அந்த பகுதியில இது மிகவும் பிரசித்தி பெற்ற தேவாலயமாக விளங்குது. தினமும் ஏராளமானோர் சர்ச்சுக்கு வந்து செல்லும் நிலையில அங்கிருக்கக்கூடிய உண்டியலிலும் காணிக்கையை செலுத்திவிட்டு செல்வது வழக்கம். ஒரு குறிப்பிட்ட நாள்ல காணிக்கையை தேவாலய பணிகளுக்காக பயன்படுத்துவாங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களாகவே அந்த உண்டியல்ல செலுத்தக்கூடிய பணம் காணாம போயிட்டே இருந்ததாம். உண்டியல்ல போடும் பணம் எங்க தான் மாயமாகுது அப்படின்னுட்டு எல்லாரும் குழம்பி போயிருக்காங்க. இதனால சர்ச்சில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை ஆய்வு பண்ணலாம்னு முடிவெடுத்திருக்காங்க. அதன்படியே கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேவாலய நிர்வாகிகள் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ணியிருக்காங்க. உண்டியல்ல பணம் நீண்ட நாட்களாகவே மாயமாகி இருந்ததுனால கேமராவை பின்னோக்கி ஓடவிட்டு ஆய்வு பண்ணிருக்காங்க. அப்போதுதான் அந்த நபர் சிக்கியிருக்காரு. டி ஷர்ட் லுங்கியோட ஒரு நபர் சர்ச்சுக்குள்ள நுழைவதை தேவாலய நிர்வாகிகள் பார்த்திருக்காங்க. ஆனா அந்த சர்ச்சில் இவரை இதற்கு முன்பாக யாரும் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறதுனால அந்த நபரின் மீது சந்தேகம் வந்திருக்கு. தொடர்ந்து அந்த வீடியோவை ஆய்வு செய்த போது சர்ச்சுக்குள் நுழைந்த அந்த நபர் மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைக்கிறாரு. பிறகு இயேசுநாதர் சிலை முன்பு மண்டியிட்டு ஜெபம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. நீண்ட நேரம் பிரார்த்தனை பண்ணிட்டு சர்ச்சுக்குள்ள சுற்றும் முற்றும் ஒரு நோட்டம் விடுறாரு. தேவாலயத்துல யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே டக்குன்னு அங்கிருந்த உண்டியல்ல இருந்த பணத்தை எடுத்து தன்னுடைய டிஷர்ட் பாக்கெட்டுக்குள்ள திணிச்சிடுறாரு. இவர் பாக்கெட்டுக்குள்ள பணம் திணிக்கும் போது திடீர்னு ஒரு பெண் சர்ச்சுக்குள்ள பிரார்த்தனை செய்யறதுக்கு நுழையிறாங்க. அந்த பெண்ணை பார்த்ததுமே மறுபடியும் முழங்காலிட்டு ஜெபம் செய்யற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு அந்த டிஷர்ட் நபர். பிறகு மெதுவா அங்கிருந்து வெளியேறி போயிடுறாரு. இவை அனைத்தும் அந்த சிசிடிவி கேமரால பதிவாகி இருக்கிறத பார்த்த தேவாலய நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனே இந்த வீடியோ ஆதாரத்தோட திண்டுக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி இருக்காங்க. இந்த கொள்ளை தொடர்பா புகாரும் கொடுத்திருக்காங்க. போலீசாரும் இது தொடர்பாக தற்போது விசாரணையை மேற்கொண்டு வர்றாங்க. போலீசார் இந்த வீடியோவை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது, சம்பந்தப்பட்ட நபர் ஏற்கனவே பல இடங்கள்ல திருடியவராம். இதே சர்ச்சுக்கு வந்து பல முறை உண்டியலிருந்து காசு எடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் சர்ச்சுக்கு வரும்போது கர்த்தரின் முன்பாக மண்டியிட்டு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு தான் உண்டியல்ல இருந்து காசு திருடுறதையே வாடிக்கையா அவர் வச்சிருக்காரு அப்படிங்கிறதும் இதன் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் மெழுகுவர்த்தியை ஏத்தி வச்சுட்டு தான் திருடுவாராம். இவர் அதே ஏரியாவை சேர்ந்தவர் இல்லை அப்படின்னும் தெரிய வந்துள்ளது. அதனால கேமரால பதிவான அவரது அடையாளங்களை வைத்து போலீசார் தற்போது தேடிட்டு இருக்காங்க. காணிக்கையை திருடி கொண்டு போகக்கூடிய அந்த நபரின் வீடியோ தான் தற்போது இணையதளத்துல வைரலாகிட்டு இருக்கு.
கர்த்தர்கிட்ட இந்த அளவுக்கு வேண்டிக்கிட்டு பயபக்தியோடு வந்து திருடி சென்ற அந்த நபர் யாருன்னு தெரியலையே ஏசப்பான்னு விசாரணையில இறங்கியிருக்காங்க போலீசார்.